வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ள வந்திருப்பீங்க. 2024 கோடீஸ்வர யோகம் அள்ளி கொடுக்கும் ராசிகள் யாராருக்கு அது இருக்கு? இது என்ன சார் பேராசை தூண்டுற மாதிரியே இருக்கா, இல்லை எங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்னா இதுக்கு ஒரு விளக்கமும் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன், என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி. அதாவது 100 கோடி, 200 கோடி, 300 கோடிங்கிறது அது ஒரு கணக்கு. ஆனால் ஒரு தன்னிறைவு அப்படின்னு ஒன்று இருக்கும். நம்ம செய்கிற தொழிலில், நம்ம பண்ணுற பிஸ்னஸில். இப்போ ஒரு லேண்ட் வாங்குறாங்க 50 லட்சத்துக்கு, இல்லை ஒரு 75 லட்சத்துக்கு வாங்குறாங்க, ஒரு நல்ல லாபம் வந்துடுது, ஒரு 1.25 கோடி ரூபாய்க்கு போச்சுன்னா அதுவும் கோடீஸ்வர யோகம் தான். ஏதாவது சொத்து உங்களுக்கு பூர்வீக சொத்து, மாமனார் மாமியார் வீட்டில் இருக்கிற சொத்து உங்களுக்காக கிடைக்குது, அது ஒரு 2 கோடி ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா அதுவும் கோடீஸ்வர யோகம் தான். ஒரு ஷேர் மார்க்கெட் போடுறீங்க, ஒரு 20 லட்ச ரூபா நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இந்த 2024 முடிவுக்குள்ளே நான் ஒரு 1 கோடி ரூபாய் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுவும் கோடீஸ்வர யோகம் தான். அப்போது அப்படியெல்லாம் எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அதிர்ஷ்டமும் ஒரு பலமும் ஒரு வலிமையும் இருக்குங்கிறதா இதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது 2024 வர்ற சில கோச்சார கிரகங்களால் இது நடக்கிறதுக்கு. அதையெல்லாம் தாண்டி ஒரு நுணுக்கமான முக்கியமான விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய ஜாதக அமைப்பில் தசாபுத்திகளும் நல்ல முறையில இருந்து இந்த கோச்சாரமும் சப்போர்ட் பண்ணிருச்சுன்னா நீங்க கண்டிப்பா ஒரு கோடீஸ்வர யோகத்தை இந்த 2024 உங்களால் அடைய முடியும் அப்படின்னா அது நிதர்சன உண்மை. உங்களோட சக்தி, உங்களுடைய ரோல் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த அமைப்பை அது கொடுத்துட்டு போயிடும் கண்டிப்பா. அதுல குறிப்பா முதல் தர யோகமா ரிஷப ராசி ரிஷப லக்னம் அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்தில் சனி, குரு 12ஆம் இடத்துல இருக்கார். அடுத்தது உங்க ராசிக்கு வந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ உங்க லக்னப்படியும் அந்த குரு 5 7 9 பார்த்து 11ல ராகு இருந்து 10ல சனி இருப்பார். அப்போ இது ஒரு பெரிய ஒரு அடுத்த நகர்வு, அடுத்த நல்ல நிலைகளை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான காலமா பார்க்கப்படுது. இதுல உங்களுக்கு தசாபுத்திகள் வலிமையாக இருந்து நல்ல இடத்துல அந்த கிரகங்கள் இருந்து யோகத்தை செய்யக்கூடிய நிலையில அவங்க காத்திருந்தாங்கன்னா இந்த பீரியடு ஜாக்பாட் தான். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்துக்களை பெருக்கிக் கொள்றது, அடுத்த லெவலுக்கு போறது, கோடீஸ்வர யோகத்தை அது கொடுக்காம அது போகாது கண்டிப்பா. இதை வந்து உங்களை வந்து ஜாதகத்தோட ஒப்பிட்டு உங்க கோச்சாரத்தையும் ஒப்பிட்டு பாருங்கிறதா என்னோட தாழ்மையான கருத்து. எல்லாமே கோச்சாரம் மாறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப மோசமான தசாபுத்திகள் காலகட்டமாக இருக்கும்போது அது பெருசாக கொடுக்காது. ஏன்னா தசாபுத்தி சம்மதிக்காத ஒன்றை கோச்சாரங்கள் செய்ய முடியாது. தசாபுத்தி தடுக்கிற ஒன்றை கோச்சாரங்கள் கொடுத்துறாது. இதான் உண்மை. அப்ப தசாபுத்தி இங்க பலம் பலன் ஏன் வீடியோ வீடியோ நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்னா, அந்த கோச்சாரத்துல 11ல ராகு வந்தா கூட ரிஷபராசிக்கு இங்க நமக்கு என்ன மாதிரியான புத்தி நடக்குது, தசா நடக்குது, அந்தரம் நடக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். அதுக்கு அடுத்தபடியாக 9ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல குரு. அஷ்டமச்சனியே இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ஏன்னா உங்களோட குரு 11ஆம் இடத்துக்கு வர்றார், கடகத்துக்கு, கடக ராசி என்று கடக லக்னம். 9ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார், 3ஆம் இடத்துல கேது. எவ்வளவு பெரிய ஒரு யோகம் தெரியுங்களா? அது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். உங்களுக்கு அந்த குரு 11ஆம் இடத்துக்கு வந்தாருன்னா உங்க முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பாரு, உங்க பூர்வ புண்ணியத்தை பார்ப்பாரு, உங்க 7ஆம் இடத்தை பார்ப்பாரு. இப்ப யாராவது ஒருத்தர் புது கூட்டாளி கூட வரலாங்களே, புது கூட்டாளி. இதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு அப்படித்தான், புது கூட்டாளிகள் கூட யாராவது வரலாம். வந்து சார் நான் பணம் போடுறேன் நீங்க பாத்துக்கிறீங்களான்னு கேட்கலாம். புதுசா பிஸ்னஸ் டைப் பண்ணலாம். ஒரு சிம்பிளா இருந்த விஷயம் அந்த மல்டிபிள் ஆகலாம், அந்த கோடிகள் இல்லை லட்சங்கள் மல்டிபிள் ஆகி ஒரு கோடியா வரலாம். இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் கொடுக்கும். மோசம், கஷ்டம், போராட்டம், தோஷம்னே நம்ம பேசிக்கிட்டு இருந்து என்ன செய்ய முடியும்? இதுவும் இருக்கா அப்படிங்கிறது ஒரு தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம், செக் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு அடுத்தபடியாக துலாம் ராசி துலாம் லக்ன நண்பர்களுக்கு 6ல ராகு, இப்ப 7ல குரு இருக்கார், 5ல சனி இருக்கு. இவங்களுக்கு ரிஷபம் கடகத்தை விட அடுத்த கிரேடில் இருக்காங்க, ஒரு 70% வச்சுக்கோ. இவங்களுக்கு ஒரு யோகம், ஒரு பலம். ஏன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கலாம், அடுத்த லெவலுக்கு போகலாம், அடுத்த செட்டில்மெண்ட், அடுத்த டெவலப்மெண்ட் கிடைக்கலாம். இதெல்லாம் இருக்கும். திடீர்னு சொத்துக்கள் வந்து வராத சொத்துக்கள் வந்து அடுத்த டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம் 5ஆம் இடத்துக்கு அடுத்து குரு மாற போறாரு, 3லயே ராகு இருக்காரு, 9ல கேது, சனி வேற முடிகிற தருவாயில் இருக்கு, 7.5 சனியை நிறைவு செய்ய போறாரு. ஏன் இரண்டாவது சுத்தா இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் ஜாக்பாட் அடிச்சு பணம் வந்தாலும் ஆச்சரியப்படுறது. அந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய ஒரு அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ரிஷபம், கடகம், துலாம், மகர ராசி அன்பர்களுக்கு அதீத ஒரு பலம், அதீத ஆற்றல். அடுத்தபடியா விருச்சிகம், 5ல ராகு, 11ல கேது, குரு லக்னத்துக்கு 7ல வரப்போறாரு. இப்போ உங்களையெல்லாம் இவ்வளவு காலம் புழிஞ்சு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி அடிச்சு எடுத்ததை இனி ஏதாவது கொடுக்கறத முயற்சி பண்ணும், ட்ரை பண்ணும், டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். ஸோ அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்தும்.
இப்படி நீங்கள் பார்க்கலாம். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இவ்வளவு இருக்கு இந்த ஜாதக ரீதியாக. அப்போ இந்த கோச்சாரங்கள் எவ்வளவு வலிமையா இருக்குனாலும் அது கொடுக்க தயாரா இருக்குனாலும் பர்மிட் பண்ணணுங்கிறது தசாபுத்தி. தசாபுத்தி பர்மிட் பண்ணாதான் அது கொடுக்கறதுக்கு ஓகே பண்ணும். அப்போ இவங்க வில்லிங்கா இல்லை, நல்லா இல்லைன்னா அது ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கறதுக்கு அது தயாராகிடும். இதையும் நம்ம பார்த்து சொல்லணும். ஆனால் கண்டிப்பாக இந்த லக்னக்காரங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து நீங்கள் ஒரு நல்ல பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய பணத்தை மல்டிபிள் பண்ணாமல் அது போகாது, ஒரு வளர்ச்சியை கொடுக்காம கண்டிப்பாக போகாது அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வின் முடிவு. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் இந்த 2024 இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, நான் வணங்குற அன்னை வாராகி மகா பெரியவர் ராகவேந்திர சுவாமிகள் என்னுடைய குருமார்களின் ஆசீர்வாதத்தால் 12 ராசி அன்பர்களும் ஒரு நல்ல நிலையில் இருங்க, மாற்றத்தை நோக்கி பயணம் பண்ணுங்க. எல்லாருக்கும் பொருளாதாரம் தன்னிறைவடையட்டும், எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஏன்னா ஒருத்தர் மட்டுமே அனுபவிச்சா மற்றவங்க கஷ்டப்படுறது அது நல்லா இல்லை, சிறப்பு இல்லை. இன்னொருத்தன் கெட்டு போகட்டும், நம்ம மட்டும் நல்லா இருப்போம், நம்ம கொடுக்குற இடத்துலயே இருப்போம், அடுத்தவன் வாங்குற இடத்துலயே இருக்கட்டும்ங்கிற நினைக்கிறதும் தவறு. என்னைக்கு வேணாலும் தலைகளாக மாறலாம். சமீபத்தில் வந்த வெள்ளம் அதை உணர்த்தி இருக்கும். யாரோட எத்தனையோ பேர்த்து வீடு இல்லை, மரங்கள் எல்லாம் தேக்கு மரங்கள் எல்லாம் அடிச்சுட்டு போச்சு, பார்த்துருப்போம். அவங்களாம் பல கோடி ரூபாய்க்கு மரங்களை காணுங்கிறாங்க, அந்த வெள்ளத்தில் போயிருச்சுங்கிறாங்க, நியூஸில் பார்த்தோம். அப்போ யார் கையில் என்ன இருக்குது யோசிச்சு பாருங்க. இயற்கைக்கு முன்னாடி நம்மளாம் ஒரு தூசு. அப்போது நம்ம எண்ணங்கள் வாழ வைக்கும், நம்மளை வளர வைக்கும். நல்லபடியாக எல்லாரும் இருக்கணும், அடுத்த லெவல் வரணுங்கிறது நம்மளுடைய ஆசையாக இருக்கணும், பிரார்த்தனையாக இருக்கணும். நம்ம மட்டுமே நல்லா இருந்து நம்ம மட்டுமே ஜெயிச்சு நம்ம மட்டுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது சிறப்பு கண்டிப்பாக இல்லைங்க. சில வீட்ல எல்லாம் ஒரு குழந்தைக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, என் தம்பிக்கு தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, என்னை கண்டுக்கிறதே இல்லையுமாங்க. அது தேவையில்லையே, அவங்களும் நீங்கள் பெற்ற குழந்தைங்க தான். ஸோ அரவணைக்கிற வழியை பார்க்கறது சேஃப் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் கருத்து. அதனால் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். கோடிகள் தான் இல்லைங்க. இந்த 2024 ஒரு தன்னிறைவான பொருளாதாரம் வந்தாலே போதுங்கிற, வாழ்வாதாரத்துக்கு பாதிப்பு இல்லாமல் டெய்லியும் அன்றாட நமக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, நாம் நல்லா இருக்கிறோம், பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியான தன்னிறைவான வாழ்க்கை, தன்னிறைவான மனநிறைவான பணம் அன்றாட தேவைக்கு கிடைச்சா கூட நம்ம ஒரு அதிகபட்சமாக அடுத்த லெவலுக்கு நம்ம போகலாம், நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இதை வந்து சூட்சமமாக உங்கள் எல்லாருக்கும் பிரார்த்தனைகள் மூலியமா சித்தியாகட்டும். இந்த 2024 அசுர வளர்ச்சி அடைய அத்துணை ராசிகளுக்கும் என் மானசீகமான வாழ்த்துக்கள். நன்றி. உங்கள் அனைவருக்கும் இனிய 2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் சீரோடு சிறப்போடு பெரும் புகழோடு தீர்காயிலா வாழ்றதுக்கு ஸ்ரீ வாராகி ஜோதிடம் வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.